Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். கேளக்கிய சித்தர். இந்த சித்தருடைய பேர் ரொம்ப நாளாக யூடியூப்பில் வந்து கொண்டே இருக்குது. நானும் சில நேரங்களில் பார்ப்பேன். சரி, மனதார அப்படியே பிரார்த்தனை பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வேலைகளை நோக்கி நான் போய்கிட்டே இருப்பேன். சுமாராக ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் மத்தியான வேலையில் படுத்து தூங்கிட்டு இருந்தேங்க. கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்பட்டது உடம்புக்கு, நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்போது ஒரு வயதான தோற்றத்தில் ஒருத்தர் வந்தாருங்க. வந்து நான் என் வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது, தண்ணி கொடுப்பா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நானும் தண்ணியை மொண்டு கொடுக்குறேன். அப்போது யாரோ பின்னாடி கேளக்கிய சித்தரே நமோ நமக அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தர் நமோ நமக. இதுதாங்க இந்த வார்த்தை திரும்ப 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 வந்துக்கிட்டே இருக்குது. டக்குன்னு முழிச்சு பார்க்குறேன், எனக்கு உடம்பெல்லாம் அப்படி ஒரு சில்னஸ். நான் படுத்துட்டு இருக்கக்கூடிய ரூமில் நான் ஏசி போடவே இல்லை. ஆனால் ஏசி நான் ஹையில் வச்சு தூங்கினேன்னா எந்த அளவுக்கு வந்து உடம்பு சில்னஸ் இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு சில்னஸ். அதுக்கப்புறம் இவரை பற்றியே ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்தது. நேற்று இரவு ஒரு 6:45லேருந்து 7 மணிக்குள்ளே வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டு நான் வாக்கிங் போனேன். அந்த பார்க்கில் யாருமே இல்லை. கரெக்டாக 7:30 மணிக்கெல்லாம் அந்த பார்க் வந்து மூடிடுவாங்க. அது பெரிய ரவுண்டு ஆர்எஸ்புரத்தில் இருக்குது. நான் அந்த இடத்துல அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஒரு இடத்துல யாருமே இல்லை. ஒரு பைரவர் என்னை பார்த்து ரொம்ப சத்தம் போட்டார். அந்த சத்தம் எனக்கு கேளக்கிய சித்தருடைய வார்த்தை வந்ததுங்க. இன்றைக்கும் என்னோட ஆச்சரியத்திலிருந்து என்னால் மீள முடியல. எப்படி சத்குரு கதிரேசன் ஐயா அவர்கள் என்னுடைய வாழ்க்கையில் சில அற்புதங்களை செஞ்சாரோ, கேளக்கிய சித்தரும் அந்த வார்த்தை. ஏன்னா நான் என்னைக்கோ பார்த்த ஒரு வீடியோ எப்படி என்னுடைய இந்த வாழ்க்கையில் வந்து அந்த மந்திரம் வந்து உள்ளே வருதுன்னு சொல்ல போகும்போது ரொம்ப ஆனந்தமாக இந்த வீடியோ நான் பதிவு செஞ்சிட்ருக்கேன்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக கேளக்கிய சித்தருடைய மந்திரத்துக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பலம் இருக்குது. கதிரேசன் ஐயாவுடைய மந்திரத்தோட கேளக்கிய சித்தர் ஐயாவோட மந்திரம் சொல்லுங்கள். ஒரு வாரம் தொடர்ந்து சொல்லுங்கள். நான் இதை எப்படி வந்து பயிற்சி பண்ணணும் அப்படின்னு ஐயாட்ட கேட்க போகும்போது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, சரியாக இரவு 8 மணிக்கு, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்துக்கு போயிடணும். பிரம்ம முகூர்த்தத்துக்கு செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலாம், கரெக்டாக இரவு 8 மணிக்கு ஒரு விளக்கு பற்ற வச்சு பசு நெய்யை ஊற்றி ஓம் ஸ்ரீ கேளக்கிய சித்தரே போற்றி, ஓம் சத்குரு கதிரேசனையா குருவடி சரணம் திருவடி சரணம், இந்த 2 மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள்.
வாழ்க்கையில் நீங்கள் எதை வேணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டும். இரண்டு பேருமே ஒருவர் தான், ஆனால் பேர்கள் என்கின்ற ஒரு விஷயம் வேற வேறையாக இருக்குது, அவ்வளோதான். மரம் ஒன்று தான், ஆனால் அது இருக்கக்கூடிய படர்ந்து இருக்கக்கூடிய அந்த செடிகளுடைய தன்மை வேறு இல்லையா? உண்மை. கேளக்கிய சித்தருடைய மந்திரம் 100%, 100% இல்லை, 1000% வேலை செய்யுது. இது மகான் கதிரேசன் ஐயா அவர்களே உறுதிப்படுத்தியிருக்கார். ஏன்னா எனக்கு அந்த அனுபவம், நான் அவ்வளோ எளிதாக ஒரு விஷயத்த மனதுக்குள்ளே கொண்டு வரவே மாட்டேன். ஒரு 2-3 நாட்களாக நடந்த சில விஷயங்கள், ஆமாம் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது, அந்த மந்திரத்துக்கு ஒரு வேல்யூ இருக்குன்னு சொல்கிறத என்னால் ஊர்ஜிதமாக நம்ப முடியுது. நான் ஃபீல் பண்ண விஷயத்தை தான் என்றைக்கும் சேனலில் பேசுவேன். நான் பார்த்த விஷயங்கள், நான் சந்தித்த விஷயங்களை மட்டுமே நேர்கள்கிட்ட நான் சொல்லுவேன். யாரையும் அலக்களிக்கக்கூடாது, யாருடைய நேரத்தை நம்ம வீணடிச்சிடக்கூடாது. ஓம் வம ஓம் வம சத்குரு கதிரேசன் ஐயா குருவடி சரணம் திருவடி சரணம் என்கின்ற மந்திரத்தோடு ஓம் கேளக்கிய சித்தரே நமோ நமக. பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. உங்களால் எவ்வளோ வாட்டி பதிவு செய்ய முடியுமோ பதிவு செய்யும். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதை ஒரு அன்பர் வந்து யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கார். அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எப்போதுமே siddhargal ஒளி ரூபமாக, மந்திரம் மூலமாக, எண்ணங்கள் மூலியமாக அதிகமாக நம்மளை ஆட்கொள்வார்கள். இது நிதர்சனமான உண்மை. அதனால் கதிரேசன் ஐயாவுடைய மந்திரத்தோட கேளக்கிய சித்தர் ஐயாவுடைய மந்திரம் சொல்லுங்கள். மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறையா அற்புதமான விஷயங்களை பற்றி பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த கதிரேசன் ஐயாவுக்கும் கேளக்கிய சித்தர் ஐயாவுக்கும் நான் வணங்கக்கூடிய வீர ஆஞ்சநேயர் அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி சரணம்.